அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்மளோட கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமான்னு மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகா, அதாவது துர்காவை வந்து வீ வீணாக போன வீணாவை மிரட்டி உருட்டி உண்மையை வர வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது, ஆனால் ஏற்கனவே நம்மளோட கடப்பா கனகாவுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் நம்மளோட வீணாவை எதுக்கு மிரட்டிட்டு இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுன்றதுனால, அதாவது காமெடி பீஸாக அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட வீணா போடி போ, இனிமேல் உனக்கு கரும்பு சாசு தான் உன்னை வந்து காவு வாங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் காளான் மந்திரவாதி கரும்பு சாசை ஏவி விட, அந்த பக்கம் கேதார கௌரி பூஜையை முழுமையாக முடிக்க ஒரே கூத்தும் குமாலமாக இன்றைக்கி கௌரி சீரியலில் இருந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே கரும்பு சாசை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறது ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜமீனாவுடைய பண் துர்காவை வீட்டை விட்டு வெளியே துரத்தி அவன் மூலி அவளை அங்கேயே சாவடிக்க சொல்லி காளான் மந்திரவாதி கிட்டே கேட்டுக்கிறாங்க. அப்போ வந்து காளான் மந்திரவாதி இதில் வந்து கொஞ்சம் மிஸ் ஆனாலையும் உங்களை காவு வாங்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கணக்காக வெளியே வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்காக நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு கோடாரி கும்பலை வச்சு கொலை முயற்சி செய்கிறதுக்காக ஜமீனாவுடைய பெண் முயற்சி பண்ணிட்டுக்கிறாரு. இப்போ கௌரி வந்து ஆபத்தில் இருந்தால் நம்மளோட துர்கா வந்து வெளியே போவா, அப்போ வந்து கரும்பு சாசும் செத்து போயிடும், நம்மளோட து கௌரியும் செத்து போயிடுவா, அதனால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லிட்டு ஜமீன் குடும்பம் மொத்தமும் சந்தோஷப்பட்டுருக்குது. ஆனால் நம்மளோட கடப்பா கணக்காக செஞ்சுட்டு இருக்கிற கேதார கௌரி பூஜை மூலிமா இந்த பக்கம் கரும்பு சாசையும் அழிக்க போகிறாங்க, அந்த பக்கம் கோடாரி கும்பலையும் கொல்ல போகிறாங்க. இதுதான் உண்மையாக நடக்க போகுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.